அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி Srivi Laddu's Kitchen-இல் பூ கட்ட போகிறேன் விநாயகருக்கு. வாங்க பார்க்கலாம். நீங்களும் கட்டி பழகிக்கோங்க. ஒரு பூ இப்படி வைக்கணும் மேலே, நூலுக்கு மேலே. ரெண்டாவது இப்படி வைக்கணும். இப்படி வச்சு இப்படி கையை வச்சு இப்படி போட்டுடணும். இவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். ரெண்டு இடம் பார்த்தீங்கன்னா இப்படி கட்டுறது ஈஸியாகிடும். ஆ அரளிப்பூ கட்டியாச்சுப்பா. அடுத்து முல்லைப்பூ கட்ட போகிறேன். அவ்வளோ ஒரு நிமிஷம் நிற்க சொல்லு.
ஒன்.
முல்லைப்பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். கட்டிட்டாப்பா. Thank you, bye. அடுத்த வீடியோ சந்திப்போம்.